இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் இருபத்தி ஓராவது அதிகாரம் முதலாவது வசனத்தை நம்முடைய தியானத்துக்காக எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களைப் போல் இருக்கிறது, அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீர்க்கால்கள் எப்படிப்பட்டதா இருக்கிறது என்று சொன்னால், ஒரு விவசாயி தண்ணீர் பாய்ச்சும் பொழுது அந்த நீர் ஓட்டத்தை அவனுடைய இஷ்டப்படி திருப்புகிறவனாக இருக்கிறான். எந்த பக்கம் அவன் நீர் பாய்ச்ச விரும்புகிறானோ தண்ணீரை அந்த பக்கமாய் திருப்பத்தக்கதாக அந்த நீர்க்கால்களை திறந்து விடுகிறான், ஒரு பக்கம் அடைத்து விடுகிறான். தான் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்கிறான். அதுதான் நீர்க்கால்களை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம். ஆண்டவர் இந்த வசனத்திலே சொல்கிறார், ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களைப் போல் இருக்கிறது, அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனத்தின்படி ஆண்டவர் என்ன சொல்ல வருகிறார் என்று சொன்னால், ராஜாக்கள் பெரிய தேசத்தை ஆளுகிற மகாராஜாக்களாக இருந்தாலும் கூட அவர்களுடைய இருதயத்தை திருப்புகிறவர், தாம் செய்ய நினைத்ததை அவர்கள் மூலமாக செய்கிறவராக இருக்கிறார் நம்முடைய ஆண்டவர். இந்த பூமியிலே மனிதர்கள் ஆண்டாலும் கூட தேவாதி தேவனாயிருக்கிறவர், ராஜாதி ராஜாவாயிருக்கிற பரிசுத்த வேதாந்தத்தின் தேவன்தான் உண்மையாகவே ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார். தாம் செய்ய நினைத்ததை அதிகாரமுள்ள மக்கள் மூலமாக, தாம் ஏற்படுத்தின ராஜாக்கள், தாம் ஏற்படுத்தின அதிகாரிகள் மூலமாக தேவன் செயல்படுகிறவராக இருக்கிறார். அவர் சர்வ அதிகாரம் உள்ளவர், முழு உலகத்தையும் ஆளுகிற ராஜாவாக இருக்கிறார். இந்த பூமியிலே மனிதர்கள் சிங்காசனத்திலே அமர்ந்திருந்தாலும் தேவாதி தேவனே சர்வலோகத்தையும் ஆளும் சிங்காசனத்திலே அமர்ந்திருக்கிறவராயிருக்கிறார் என்று சொல்லி பரிசுத்த வேதாகமம் தெளிவாக எடுத்து காட்டுகிறதாயிருக்கிறது. இந்த பூமியில் இருக்கிற ராஜாக்கள் அநேக நேரத்திலே தேவனுக்கு விரோதமாய் கொக்கரிக்கிறவர்களாயிருக்கிறார்கள். தாங்கள் நினைத்ததுதான் தாங்கள் செய்வோம் என்று சொல்லுகிறார்கள். தெய்வன் இல்லை என்று சொல்லி முழக்கமிடுகிறார்கள். தாங்களே தெய்வம் என்று சொல்லிக் கொண்டவர்களும் உண்டு என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். யாத்திராகமம் ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் கவனிக்கும் பொழுது மோசேயை தேவன் பார்வோனிடத்திலே அனுப்பி தம்முடைய ஜனங்களை போகவிடும்படியாக சொன்ன பொழுது பார்வோன் இப்படியாக பதில் சொல்லுகிறான். யாத்திராகமம் ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். அதற்கு பார்வோன், நான் இஸ்ரவேலை போகவிட கர்த்தரின் வார்த்தையை கேட்கிறதற்கு அவர் யார்? நான் கர்த்தரை அறியேன், நான் இஸ்ரவேலை போக விடுவதில்லை என்றான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்துக்கு கொண்டு போனவர் ஆண்டவர்தான்.
யோசேப்பை முதலாவதாக கொண்டு சென்றார். யோசேப்பின் மூலமாக பஞ்ச காலத்தில் எகிப்தை காப்பாற்றினார். அதற்கு பின்பதாக தம்முடைய ஆபிரகாமின் மக்களை அங்கே கொண்டு போய் அவர் வைத்தார். ஆனால் இஸ்ரவேலின் தேவனை எகிப்தானது அறிந்து கொள்ள வேண்டிய விதத்திலே அறிந்து கொள்ளவில்லை. இந்த பார்வோன் சொல்லுகிறான், நான் அவரை அறியேன் என்று சொல்லுகிறான். பார்வோன் எவ்வளவு முரட்டாட்டமாக தேவனுக்கு கீழ்ப்படிய மறுத்தான் என்பதை நானும் நீங்களும் தெளிவாகவே அறிந்திருக்கிறோம். அப்படி முரட்டாட்டம் பண்ணின பார்வோன் மூலமாக தேவன் என்ன செய்ய விரும்பினார் என்பதையும் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாக பார்க்கிறோம். யாத்திராகமம் பதினான்காவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்கிறேன். ஆகையால் பார்வோன் அவர்களை பின்தொடரும்படிக்கு நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்தி நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறியும்படி பார்வோனாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மைமைப்படுவேன் என்றார். அவர்கள் அப்படியே செய்தார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். கீழ்ப்படிய மறுத்த பார்வோன் மூலமாக தேவன் மைமைப்பட விரும்பினார். அவனுடைய கடின மனதை அவர் அதற்காக பயன்படுத்தினார். எகிப்தியர் எல்லாரும் இஸ்ரவேலின் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை அறிந்து கொள்வதற்காக பார்வோனின் கடின மனதை பயன்படுத்தி தேவன் தான் செய்ய நினைத்ததை செய்து முடித்தார் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். இதைதான் நீதிமொழிகள் இருபத்தி ஓராவது அதிகாரம் முதலாவது வசனம் சொல்லுகிறதாக இருக்கிறது. ராஜாவின் இருதயம் கர்த்தரின் கையில் நீர்க்கால்களைப் போல் இருக்கிறது, அதை தமது சித்தத்தின்படி அவர் திருப்புகிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவன் தமக்கு கீழ்ப்படுகிற ராஜாவாயிருந்தாலும் சரி, கீழ்ப்படியாத ராஜாவாயிருந்தாலும் சரி, தம்முடைய நாமத்தை அறிந்த ராஜாவாயிருந்தாலும் சரி, தம்முடைய நாமத்தை அறியாத பிரஜாதியின் ராஜாக்களாக அவள் இருந்தாலும் சரி, தேவன் தான் செய்ய நினைத்ததை அப்படிப்பட்ட ராஜாக்கள் மூலமாக, அதிகாரிகள் மூலமாக அவர் செய்கிறார் என்பதைதான் இந்த வேதம் சொல்கிறது. இந்த உலகம் ஒருவேளை அதை ஏற்றுக்கொள்ளாது, நம்பவும் செய்யாது. ஆனால் தேவன் அதை தான் இந்த உலகத்திலே நடத்தி கொண்டு வருகிறவராயிருக்கிறார். எரேமியாவின் மூலமாக தேவன் ஒரு காரியத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் போனபடியினாலே அவர்களை பாபிலோனுக்கு அனுப்புவேன் என்று சொல்லி எரேமியாவின் மூலமாக சொன்னார். அதை எப்படி அவர் செய்வாராம்? பாபிலோனின் ராஜா இஸ்ரவேலின் தேவனை அறிந்திருக்கவில்லை. அவன் புறஜாதியான ஜனத்தின் ராஜாவாக இருந்தான். அப்படியிருந்தும் தாம் நினைத்ததை பாபிலோனின் ராஜாவாகிய நெபுகாத் நேச்சார் மூலமாக தேவன் செய்கிறதை பார்க்கிறோம். அதை தான் எரேமியா இருபத்தைந்தாவது அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம். வாசிக்கிறேன் பாருங்கள். இதோ நான் வடக்கே இருக்கிற சகல வம்சங்களையும் என் ஊழியக்காரனாகிய நெபுகாத்நேச்சார் என்கிற பாபிலோனின் ராஜாவையும் அழைத்தனுப்பி அவர்களை இந்த தேசத்துக்கு விரோதமாகவும் இதன் குடிகளுக்கு விரோதமாகவும் சுற்றிலும் இருக்கிற இந்த எல்லா ஜாதிகளுக்கும் விரோதமாகவும் வரப்பண்ணி அவைகளை சங்காரத்துக்கு ஒப்பு கொடுத்து அவைகளை பாழாக்கவும் இகழ்ச்சிக்குறியாகி ஈசல் போடுதலாகவும் நித்திய வனாந்தரங்களாகவும் செய்வேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி வாசிக்கிறோம். நெபுகாத்நேசாரை பற்றி இந்த வசனத்திலே ஆண்டவர் குறிப்பிடுகிறார், என் ஊழியக்காரனாகிய நெபுகாத்நேசார் என்று சொல்லி. ஆனால் இஸ்ரவேலின் தேவனை அவன் அறிந்திருக்கவில்லை. ஆனாலும் தேவன் தான் நினைத்ததை அவன் மூலமாய் செய்கிறபடியினாலே அவனை தன் ஊழியக்காரன் என்று சொல்லி ஆண்டவர் இந்த இடத்திலே குறிப்பிடுகிறார். நெபுகாத்நேசார் தன்னுடைய விருப்பத்தின்படி அவன் இஸ்ரவேலின் மேலே படையெடுத்து வராமல் தேவனுடைய கட்டளையின்படிதான் வந்தான் என்பதை இந்த வசனம் வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. எஸ்ராவின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களை நான் வாசிக்கிறேன் பாருங்கள். எரேமியாவின் வாயினாலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசனுடைய முதலாம் வருஷத்தில் கர்த்தர் பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் ஆவியை ஏவினதினாலே அவன், பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களையெல்லாம் எனக்கு தந்தருளி யூதாவிலுள்ள எருசலேமிலே தமக்கு ஆலயத்தை கட்டும்படி எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொல்லி இங்கே குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். இவனும் இஸ்ரவேலின் ராஜா அல்ல, இவன் பெர்சியாவின் ராஜாவாக இருக்கிறான். அப்படி இருந்தாலும் இஸ்ரவேலின் தேவன் சொல்லுகிறதை அவன் செய்யும்படியாக, அவருக்கு ஒரு ஆலயத்தை கட்டும்படியாக கர்த்தர் எனக்கு கட்டளையிட்டார் என்பதை குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். இது மிகவும் உண்மையான ஒரு காரியம். இதை நானும் நீங்களும் அறிந்திருக்க வேண்டும். முழு உலகத்தையும் இன்றைக்கும் ஆளுகை செய்கிறவர் நம்முடைய பரிசுத்த வேதாந்தத்தின் தேவனாக இருக்கிறார், பரலோகத்தின் தேவனாக இருக்கிறார். இதைதான் தானியேலின் புஸ்தகத்திலே பரலோகத்தின் தேவன் என்பதை தானியேல் அடிக்கடி குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். பாபிலோனின் ராஜாவாகிய நெபுகாத்நேசார் எவ்வளவு பெரிய ராஜாவாக இருந்தாலும் அந்த ராஜ்யத்தை அவர்தான் அவனுக்கு கொடுத்தார் என்பதை தானியேல் மூலமாக நெபுகாத்நேசாருக்கு தேவன் வெளிப்படுத்துகிறவராயிருக்கிறார். அதை அவன் ஏற்றுக்கொள்ள மறுத்த பொழுது, தேவனுக்கு விரோதமாய் அவன் முரட்டாட்டம் பண்ணின போது, தேவனுக்கு கீழ்ப்படிய மறுத்த பொழுது தேவன் அவனை சில காலம் தள்ளுகிறதை அந்த தானியேலின் புஸ்தகத்திலே வாசிக்கிறோம். அதன் மூலமாக பாபிலோனின் ராஜாவாகிய நெபுகாத்நேசார் கற்றுக்கொண்ட ஒரு காரியம், பரலோகத்தின் தேவனே தேவன் என்றும் அவரே சர்வத்தையும் ஆளுகிற ராஜாவாயிருக்கிறார் என்பதையும் நெபுகாத்நேசார் அறிந்து கொண்டு தேவனை மைமைப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு நானும் நீங்களும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருந்தாலும் கூட இந்த பூமியிலே நடக்கிற காரியங்களை பார்க்கும் பொழுது தேவன் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இந்த உலகத்தை வைத்திருக்கவில்லையோ, தேவனுடைய கட்டுப்பாட்டை தாண்டி இந்த உலகம் ஓடிக்கொண்டிருக்கிறதோ, ஆண்டவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லையோ என்று சொல்லி நாம் யோசிக்கிறவர்களாயிருக்கிறோம். அது மிகவும் தவறான ஒரு காரியம். தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனை அறியாத அந்த உலகத்தின் ஒவ்வொரு தனி மனிதன் வாழ்க்கையிலும் தேவன் தான் விரும்புகிறதை செய்கிறவராக இருக்கிறார். அவர்தான் சர்வ அதிகாரம் உள்ளவர், ஏகாதிபத்தியம் உள்ளவர், சர்வ ஆளுமை உள்ளவராக நம்முடைய தேவன் இருக்கிறார். ஒன்று தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களிலே அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு ஆலோசனையை சொல்லுகிறார். அது பிரதானமான ஆலோசனை என்றும் அவர் குறிப்பிடுகிறார். அது என்னவென்று சொன்னால், அந்த இரண்டு வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்கள். நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலங்கமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படியே செய்ய வேண்டும் என்று சொல்லி பவுல் குறிப்பிடுகிறார். இது தேவனுடைய வார்த்தை. நானும் நீங்களும் நம்மை ஆளுகிறவர்களுக்காக, ராஜாக்கள் இந்த காலத்திலே இல்லாவிட்டாலும் நம்மை ஆளுகிற முதலமைச்சருக்காக, பிரதமருக்காக, சகல அதிகாரிகளுக்காக, அரசியல்வாதிகளுக்காக நாம் ஜெபிக்க கடமைப்பட்டவர்களாயிருக்கிறோம். காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் தேவனால் ஏற்படுத்தப்பட்டவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் தேவனால் திருப்பப்பட முடியும் என்பதை வேதம் தெளிவாய் சொல்கிறது. இன்றைக்கு நமக்காக அவர்கள் செயல்பட வேண்டுமானால், தேசத்தின் நன்மைக்காக செயல்பட வேண்டுமானால், அவர்கள் தேவனுடைய கரத்தில் இருக்கிறார்கள் என்பதை நாம் விசுவாசித்து அவர்களை தேவன் திருப்பும்படியாக, மக்களுக்கு நன்மை செய்யும்படியாக, அவர்கள் மனதிலே ஏவும்படியாக நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதை வேதம் தெளிவாய் சொல்கிறது. நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நம்முடைய ஜெபங்களை கேட்டு காரியங்களை மாற்றுகிறவராயிருக்கிறார். சாதகமான சட்டங்களை கொண்டு வருகிறவராக இருக்கிறார். சரியான தீர்மானங்களை எடுக்க தேவன் அதிகாரமுள்ளவர்களை பயன்படுத்துகிறார் என்பது உண்மையான ஒரு காரியம். அதனால்தான் நானும் நீங்களும் தேசத்துக்காக, தேசத்தை ஆளுகிற மக்களுக்காக, சகல அதிகாரமுள்ள எல்லாருக்காகவும் விண்ணப்பங்களை நாம் ஏறெடுக்க வேண்டும். இந்த தேசத்திலே நாம் குடியிருக்கிறபடினாலே நாம் சமாதானமாய் வாழ வேண்டுமானால், நன்மையான காரியங்களை காண வேண்டுமானால் ஆண்டவர் ஜெபிக்கும்படியாக சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும். நான் ஒருவன் ஜெபிப்பதனாலே என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லி சொல்லாமல், தேவனுடைய கட்டளையை உணர்ந்து நம்முடைய தேவனின் அதிகாரம் என்ன என்பதை புரிந்து நாம் ஜெபிக்கும் பொழுது தேவன் பெரிய காரியங்களை செய்கிறவராக இருக்கிறார் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். தேவனை அறிந்தவர்களாகிய நானும் நீங்களும் இந்த தேசத்துக்காக, ஜனத்திற்காக ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை அறிந்து ஜெபிப்போம். இந்த தேசத்திற்காக மன்றாடுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.